அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது ஜும்ஆ உடைய நாள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில ரசூலுல்லாஹ் ஒரு சூரா ஓத சொல்லியிருக்காங்க. என்ன சூரா? கஹ்ஃப் சூரா, சூரத்துல் கஹ்ஃப். சரிங்களா? இந்த சூறாவை ஓதுனா நமக்கு வந்து சக்கீனா என்கின்ற மன நிம்மதி, அமைதி கிடைக்கும். நிறைய பெனிஃபிட் உண்டு, நிறைய நன்மைகள் உண்டு இந்த சூறாவின் மூலம். நாம இப்போ இந்த சூறாவை குறித்து நம்ம சிந்திக்க போறோம். எந்த எப்படின்னா இதுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்துக்களை நம்ம சிந்திக்க வேண்டாம். இந்த சூறாவுடைய நேம் கஹ்ஃப். கஹ்ஃப் என்றால் குகைவாசிகள். உங்களுக்கு புரியுதா? ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் ஒரு பேர் உண்டு. என்ன செய்வான் தெரியுமா அல்லாஹ்? அந்த அத்தியாயத்துல யாரு கதாநாயகியா கதாநாயகர்களா கதாநாயகமா ஒரு ஆஹ் ஒரு விஷயம் இருக்குதோ அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், பேரா வச்சிருவான். அதுனா என்னன்னா அது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கறது அர்த்தம். கஹ்ஃப் குகைவாசிகள். யார் அந்த குகைவாசிகள், அவங்க என்ன செஞ்சாங்க? ஏன்னா அத்தியாயத்துக்கு ஒரு பேர் வைக்கிறான் அப்படின்னா அந்த குகைவாசிகளை குறித்து நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், தெரிஞ்சுக்கிறணும். அந்த குகைவாசிகளை சுருக்கமா இப்படி சொன்னா நம்மளுக்கு ஈஸியா புரிஞ்சிரும். ஈமானில் ஈமானிற்கு உறுதியாக இருந்தவர்கள், ஈமானில் உறுதியாக இருந்த இளைஞர்கள், அவர்கள்தான் அந்த குகைவாசிகள். ஈமானில் உறுதியாக இருந்த இளைஞர்கள் தான் குகைவாசிகள். அவங்க எத்தனை பேர் அப்படின்னா ஏழு பேர். எத்தனை பேர்ப்பா? ஏழு பேர். ஏழு பேர் அந்த குகைவாசிகள். அவங்க எப்படி இந்த வரலாறு ஆரம்பிக்கப்படுது அப்படின்னா அந்த சூறாவிலே எல்லாம் அந்த வகை வரலாறை சொல்லுவான். இருந்தாலும் நம்ம டீட்டெயில்ஸை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம், பேச போறோம். இந்த குகைவாசிகள், இந்த ஏழு இளைஞர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த காலத்துல வாழ்ந்த, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற ஹிஸ்டரி வந்து கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், புரியுதா? குர்ஆன் அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதருக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த குர்ஆனில் உள்ள ஹிஸ்டரி ஒவ்வொன்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் நபி, ஆதம் நபி எல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி படைச்சான்னே தெரியல, கவுண்ட் பண்ண முடியுமா? சுப்ஹானல்லாஹ், அவர் தான் முதல் மனிதர். அப்போ ஆஹ் முன்னொரு காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹு தாலா இந்த சூரா கஹ்ஃப்ல நமக்கு சொல்லி காட்டுதான். அந்த இளைஞர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த இளைஞர்களுடைய காலத்துல வாழ்ந்த ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர் என்ன செய்வாங்க அப்படி என்ன செய்வான் அப்படின்னா, அந்த காலத்துல அரசருக்கு உள்ள ஒரு திமிர் உண்டு. என்னன்னா, என்ன மட்டும்தான் நீங்க வணங்கணும். ஒரு மனிதனை மனிதனை வணங்கலாமா? வணங்கக்கூடாதுல்ல, அல்லாஹுவைத்தான் வணங்கணும், அப்படிதானே? இப்ப என்ன மட்டும்தான் நீ வணங்கணும், நான் சொல்ற கட்டளை, நான் என்ன ரூல்ஸ் போடுறேனோ அது மாதிரிதான் இந்த ஊருக்குள்ள நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அரசன் என்ன செய்யற, எல்லாரையும் அடிமைப்படுத்த ஆரம்பிக்கிறான்.
அதுல இந்த இளைஞர்களுக்கு இது பிடிக்கல. என்னடா மனிதனை மனிதனை எப்படி வணங்க முடியும், இவன் என்ன ரூல்ஸ் போடுறது, நம்ம என்ன கேட்கறது, அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைச்சான், இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் கரெக்டா அவனுடைய கட்டளைப்படி வருது, உலகத்தை இயக்கக்கூடிய அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை ஏற்காம எடுத்துக்காம இவன் சொல்ற ரூல்ஸை நம்ம பின்பற்றுறதா அப்படின்னு சொல்லி, எனக்கு இந்த ஊரே வேண்டாம், இந்த அரசனும் வேண்டாம், இந்த ஊருக்குள்ள இருந்தா தானே நம்மளை வந்து துன்புறுத்துவான் இந்த அரசன், நம்ம அவனுடைய பேச்சை கேட்கலனா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி அந்த ஏழு பேரு குகைக்குள்ள வர்றாங்க. புரியுதா? குகைவாசிகள். இதுதான் அவங்களுடைய ஹிஸ்டரியில இதுதான் ஃபர்ஸ்ட். இது குகைக்குள்ள வர்றாங்க. அந்த குகைக்குள்ள வந்த உடனே ஆஹ் இப்பயுமே அந்த குகைகள் இருக்குப்பா, இது எந்த ஊருன்னு சரியா ஞாபகம் இல்லை. ஆஹ் இந்த முக்கியமான ஆஹ் ஷஆயிருள்ள அல்லாஹுடைய சில சின்னங்கள் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு. அதாவது இஸ்லாமிய வரலாறுல இடம் பிடித்த சில ஆஹ் அடையாளங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு டூரிஸ்ட் மாதிரி என்ன செய்வாங்களா, கூட்டிட்டு போறாங்க இப்போலாம். அதாவது ஃப்ரௌன் வாழ்ந்த இடம் இது, வந்து மூசா நபி அந்த கடலை பிட பிளந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இது இருக்கும் இல்லையா, அதுல இந்த குகைவாசிகள் வாழ்ந்த இடம், அந்த குகை இன்று வரைக்கும் இருக்குது. சுபஹானல்லாஹ். அப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த குகைக்குள்ள போயிடுறாங்க. அல்லாஹு தாலா சோதிக்க நாடுறான், சோதிக்கிறான். ஆஹ் அது மட்டுமல்ல, மக்கள் எல்லாருக்குமே இவர் இவங்க ஒரு முன் உதாரணமா இருக்கணுங்கிறதுக்காக ஆஹ் இந்த விஷயத்தை அவங்கள அவங்களிடத்துல ஏற்பாடு செய்யறான். என்ன செய்யறான், அவங்கள குகையில தூங்க வச்சுட்டான் அல்லாஹ். என்ன செஞ்சுட்டான், தூங்க வச்சுட்டான். தூங்க வச்சா ஒரு மனுஷன் எத்தனை எவ்வளவு நாள்பா தூங்கலாம்? எட்டு மணி நேரம் தூங்கலாமா? நைட்ல தூங்கினோம்னா காலையில எந்திரிச்சிடணும். சரி, அவ்வளவு கலக்கமா கிறக்கமா தூக்கமா வந்துச்சுன்னா ஒரு மதிய நா மதியம் வரைக்கும் என்ன செஞ்சுக்கிறலாம். இப்ப நம்ம லீவுல தூங்குறோம்ல, பத்து மணி ஆனாலும் மதரசா இல்லைன்னா பன்னெண்டு மணி ஆயிரும் எழுகிறதுக்கு. என்ன மதரசா இருக்கிறதுனால ஏதோ அடிச்சு பிடிச்சி பத்து பத்து மணிக்கு என்ன செஞ்சிடறோம், வந்துடுறோம். இப்படி இருக்கும்போது ஆனா நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அந்த குகைவாசிகள் அந்த ஏழு பேரை அல்லாஹ் தஆலா எத்தனை வருஷம் தூங்க வச்சான் தெரியுமா? முன்னூறு வருஷம். எத்தனை வருஷம்? முன்னூத்தி ஏழு வருஷம். ஒரு ரிவாயத்துல சொல்றாங்க முன்னூத்தி ஏழு வருஷம் தூங்க வச்சான் அல்லாஹ். கேளு, நான் சொல்றேன், இது இதுல இருக்க சின்ன சின்ன சயின்ஸ், இதுல இருக்க நீங்க உங்கள் சந்தேகம் எல்லாத்தையும் நம்ம நிவர்த்தி பண்ணிடுவோம். இந்த குகைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நாம இந்த குகைக்குள்ள இப்ப போக போறோம், சரியா? அவங்க என்னென்ன செய்ய போறாங்கிறத நம்ம பார்ப்போம். போகிறதுக்கு முன்னாடி அல்லாஹுடைய ஆற்றலை நீங்க தெரிஞ்சுக்கிறோம். நாம அடிக்கடி இதை சொல்றதுதான். அல்லாஹுக்கு ஒரு வார்த்தை தான், குன் அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சிரும், ஆயிடும். அல்லாஹ் என்ன நினைச்சாலும். இப்போ உதாரணமா இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம், டக்குன்னு அல்லாஹு தாலா குன் இந்த மதரசா மேல வந்துடும் அப்படியே, ஆமா, மிதக்கணும் பறக்கணும்னு நினைச்சாலும் என்ன செஞ்சிரும். சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உண்மையா அதுதானே நடக்கும். இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த நிலச்சரிவு நீங்க கே இப்போ ரீசெண்டா பேசாத தங்கங்களா கவனிங்க, இந்த நிலச்சரிவு, இப்போ ஒரு கேரளாவுல நடந்த நிலச்சரிவு நீங்க கேள்விப்படலாம். ஆ தீ விபத்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிலநடுக்கம், இதெல்லாம் கேள்வி. இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? அல்லாஹ் இதை ஏற்பாடு பண்ணி பூமிக்குள்ள ரெண்டு மலக்க விட்டு அப்புறம் அந்த மண்ணை ஃபுல்லா அப்படியே மம்பட்டி வச்சு வெட்டி இப்படிலாம் செய்யறான்னு நினைக்கிறீங்களா? ஒரு வார்த்தை தான் குன். அந்த வார்த்தை தான் இன்று வரைக்கும் என்ன செய்யுது அல்லாஹு தாலா இந்த இந்த உலகத்துல எதெல்லாம் பிரம்மாண்டமா நம்ம பாக்குறோமோ, எதெல்லாம் ரொம்ப பிரமிச்சு போய் பாக்குறோமோ, அல்லாஹ்வுக்கு அதெல்லாம் ரொம்ப ஈஸிப்பா, ரொம்ப ஈஸி. எந்த அளவுக்கு அப்படின்னா அலீஃப்னு சொல்ல நமக்கு கஷ்டப்படுறோமா? பிறந்த பிள்ளைக்கு, பல் முளைக்காத பிள்ளைக்கு கூட நம்ம என்ன செஞ்சிடலாம், சொல்லி கொடுத்துடலாம், அப்படிதானே? அது போலத்தான் அல்லாஹ்வுக்கு குன், அவ்வளவுதான். இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு அந்த ஒத்த வார்த்தை போதும். இந்த உலகத்துல என்ன மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு அந்த ஒரு வார்த்தை போதும். அந்த குன்கிற வார்த்தை தான் கடலை மூசா நபிக்கு பிளக்க வச்சுச்சு. அந்த குன் என்கின்ற வார்த்தை தான் இப்ராஹிம் நபியுடைய அந்த நெருப்பை குளிர் சூடுபடாம இப்ராஹிம் நபியை காப்பாற்றுச்சு. அந்த குன்கிற வார்த்தை தான் சுபஹானல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றுச்சு. இப்ப எல்லாமே அந்த குன்கிற அந்த ஒற்றை வார்த்தையில அல்லாஹ் முடிச்சிருவான். அப்போ இதை நீங்க பேஸ் பண்ணி இதை நீங்க யோசிச்சு பாருங்க. அல்லாஹுவால் எல்லாம் முடியும் என்றால் ஒரு மனிதனை முன்னூறு வருஷம் தூங்க வைக்கவும் முடியும். அது முழுமையா நம்ம என்ன செய்யணும், நம்பணும். இன்னொன்னு தெரிஞ்சுக்கோ, நீங்க சூரா குர்ஆனுடைய ஆரம்பத்துல அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ், இந்த வார்த்தைய கலிமா போல நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதனுடைய அர்த்தத்தை அலிஃப் லாம் மீம், இந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த வார்த்தை ஃபர்ஸ்ட் அல்லாஹ் சொல்லிட்டான். அதனால இதுல படிக்கக்கூடிய எந்த ஹிஸ்டரியா இருந்தாலும் முன்னூறு வருஷம் எப்படி மனுஷன் தூங்க தூங்க முடியும்? மனுஷன் தூங்க முடியாது, ஆனா அல்லாஹ் தூங்க வைக்க முடியும்ல, கரெக்டு தானே? மனுஷன் தூங்க முடியாது. ஏன் ஒரு இன்ஜெக்ஷன், ஒரு மயக்க ஊசி போட்டாலும் குறைஞ்சத மயக்க ஊசியுடைய அந்த எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் தான் அவன் முழிச்சிருப்பான். ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்க, அந்த ஆப்ரேஷன் மூணு மணி நேரம் நடக்கணும் அப்படின்னா அந்த அந்த இன்ஜெக்ஷன் ஒரு நாலு மணி நேரம் வேலை செய்யணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல வேலை செஞ்சா மனுஷன் டெத் ஆயிடுவான், இறந்து போயிடுவான். ஆனால் அல்லாஹு தஆலா ஒரு ஏற்பாடு செஞ்சுட்டான் அப்படின்னா அவன் எப்ப அந்த ஏற்பாட்டை வந்து முடிக்கணும்னு நினைக்கிறானோ அதுதான் முடியும். அப்ப இப்ப வரும் குகைக்குள்ள அவங்க எத்தனை வருஷம் தூங்கிட்டாங்க? முன்னூறு வருஷம் அல்லது முன்னூத்தி ஏழு வருஷம் தூங்கிட்டாங்க. தூங்குனா அல்லாஹு தாலா தூங்குனா என்ன ஆகும்னா கண்கள் மூடிரும், அப்படிதானே? கண்கள் மூடிரும், காது கேட்காது. நல்லா ஆழ்ந்த தூக்கம்னா காது என்ன செய்யாது, கேட்காது. இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சுட்டா, ரெண்டாவது அதிசயம், அவங்க முன்னூறு வருஷம் தூங்குனது ஒரு அதிசயம் அப்படின்னா, ரெண்டாவது அல்லாஹ் என்ன செஞ்சுட்டா, அந்த குகைக்குள்ள அவங்க மேல வெயில் அடிக்காம இருக்க அந்த குகை இருக்குது. ஒரு சில நேரம் என்னன்னா ஒரு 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 பில்டிங்குள்ள உட்கார்ந்து இருந்தாலும் அந்த சூரியனுடைய திசை மாறும்போது சில நேரம் அந்த பில்டிங்குள்ள என்ன ஆகும், வெளிச்சம் வரும். பாதி இடத்துல என்ன செய்யும், வெளிச்சம் வரும். அது திசை மாறும் பொழுது. அதே இது குகைக்குள்ள அப்படின்னா எங்கேயாவது ஒரு ஓட்டைகள் அங்கங்க என்ன செய்யும், இருக்கும் இல்லையா? அப்ப அல்லாஹ் என்ன செய்யறா, அந்த சூரியனுடைய வெளிச்சம் படாத அளவுக்கு அந்த சூரியனை திசை மாத்துறா அல்லாஹ்.
அவங்க மேல என்ன செய்யக்கூடாது, வெளிச்சம் படக்கூடாது, அவங்க தூங்கட்டும், நல்ல நிம்மதியா முந்நூறு வருஷம் என்ன செய்யட்டும், தூங்கி எந்திக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது அதிசயமா சூரியனையுடைய அந்த கதிர் வீச்சுக்களை அவங்க மேல பட விடாம பாதுகாக்கிற அந்த சடலத்தை. இன்னொன்னு தெரிஞ்சுக்கிறோம், அந்த மன்னரையுடைய இதுல நம்ம படிச்சோம் இல்லையா, அதுல மனுஷன் இறந்து போயிட்டான் அப்படின்னா எத்தனை நாள்ல இதாயிடும்? மூணு நாள் தான். பாரு, மூணு நாள்ல ஓரளவு உடம்பு என்ன செஞ்சிரும், இதாயிடும், அழுகிரும், என்னென்னமோ சொல்லி சொன்னாங்க இல்லையா. ஆனா முன்னூறு வருஷம் நம்மளுடைய பார்வையில அல்லாஹ்வுடைய பார்வையில தூங்க வச்சுட்டான்னு சொல்றோம். நம்மளுடைய பார்வையில அவங்க இறந்ததாகவே வச்சுக்கிருவோமே. ஒரு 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 தூ இப்படி படுத்தே இருக்கிறாங்க, தூங்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க சடலை ஒரு நாள், ரெண்டு நாள், மூணாவது நாள் நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கும். நாலாவது நாள் ரொம்ப சடலங்கள் மாறும். ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஒரு வருஷம் துர்நாற்றம் தாங்க முடியாது. எவ்வளவு வேலைகள் இருக்கு. நான் அல்லாஹு தாலா அவ்வளவு பக்குவமா அவங்கள பாதுகாக்கிறான். சூரியன் கதிர் மேல விழுகல. ரெண்டாவது என்ன தெரியுமா, மூணாவது சாரி மூணாவது அதிசயம் என்ன தெரியுமா, கண் மூடிக்கிட்டே அவங்க தூங்கல, கண் திறந்துகிட்டே அவங்க தூங்குறாங்க. ஒரு சூரா கஹ்ஃப்ல நீங்க படிச்சு பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அவ்வளவு அழகா தெளிவா பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த வரலாறை சொல்றான். கண் திறந்து கொண்டே அவங்க தூங்குறாங்க. ஏன் தெரியுமா? குகைக்குள்ள யாராவது சில பேர் வர்றாங்கன்னு நினைச்சுக்கோ, வந்தாங்க குகைக்குள்ள என்ன சரி, ஒரு குகை இருக்குது, வர்றவங்க போறவங்க மலை மலையில மேல போறவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, வந்து பார்ப்பாங்கல்ல. வந்து பாக்குறவங்களுக்கு இவங்க தூங்குன மாதிரி தெரியக்கூடாது, சும்மா என்ன செஞ்சிருக்காங்க, படுத்திருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும், தெரியணுங்கிற இல்லையா. அதனால கண்ணை திறந்து வைத்தே அவங்கள என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹு தாலா படுக்க வச்சிருக்கிறான். இன்னொன்னு என்ன தெரியுமா, வந்து பார்த்தவங்களாம் பயப்படுற அளவுக்கு அவங்க உள்ள என்ன செய்யல, இவங்க என்னடா தொட தொடுறதுக்கு முயற்சி செய்யல, இவங்க யாருன்ட்டு எழுப்ப யாருமே முயற்சி செய்யல. என்னன்னா வந்து பாக்குறவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் அச்சத்தை போட்டுட்டான். உள்ள யாரும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. என்னப்பா ஏழு பேரா, என்ன இப்படி படுத்து தூங்குறாங்க, இப்படி படுத்திருக்காங்க, என்ன கண்ணு முழிச்சே இருக்குது, ஆனா அசைவே இல்லையே, ஐயோ இது என்னமோப்பா பேயோ பிசாசோ அப்படின்ட்டு என்ன செஞ்சுறாங்க, ஓடிடுறாங்க. யாருமே அந்த குகைக்குள்ள குகைவாசிகளை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு. இப்ப கண் மூடி இருந்தா என்ன இருக்கும் தெரியுமா, வந்து கண்டிப்பா வந்திருப்பாங்க. வந்து என்ன ஆஹ் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லையே, கண்ணெல்லாம் மூடிடுச்சே, இறந்துட்டாங்களா, தூங்கிட்டாங்களா, எழுப்புறதுக்கு முயற்சி செய்வாங்களா? கண்ணு திறந்தே இருக்குது. திறந்துகிட்டே ஒருத்தர் அசையாம இருந்து மூச்சு விடாம இருந்தா பயமா இருக்குமா இல்லையா? அல்லாஹு தாலா இப்படி ஏற்பாடு செய்யறான். செஞ்சா இன்னொரு நாலாவது அதிசயம் என்ன தெரியுமா? இப்போ மனிதன் ஒரு ஒரு சடலம் வந்து இப்ப நாம ஒரே இடத்துல, நீங்க நீங்க இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், வயசானவங்க, ரொம்ப வயசான ஒரு பாட்டி ரொம்ப நாள் படுக்கையில ஒரே பொசிஷன்ல படுத்திருந்தாங்கன்னு நினைச்சுக்கோயேன், அவங்களுக்கு புண்ணு விழுந்துரும். பாத்தீங்களா, புண்ணு விழுந்துரும். நோய், அதாவது நோய்வாய்ப்பட்டது, ரொம்ப வயசாயிடுச்சு, அவங்களால எந்திக்க முடியாது. அவங்க அவங்களோட பாத்ரூம் போக முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, அப்படியே அசையாம அப்படியே படுத்திருக்காங்கன்னு நினைச்சுக்கோ. ஏன் ஒரு பத்து நாள் கழிச்சு அவங்கள பரட்டி பார்த்தோம்னா முதுகுல புண்ணு வந்திருக்கும். ஏன்னா மனிதனுக்கு அதுதான், நம்ம கை காலை ரொட்டேட் பண்ணிட்டே இருக்கணும், அப்பதான் ரத்தம் என்ன செய்யும், சர்க்குலர் ஆகும். இப்ப இப்படி எல்லாம் இருக்கும்போது முந்நூறு வருஷம் அந்த சடலை அந்த அந்த ஏழு இளைஞர்களும் அசையாம அப்படியே படுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடம்புல எவ்வளவு புண்ணு வந்திருக்கும். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமா, காலையிலும் மாலையிலும் அவர்களை புரட்டி விட்டான். சுப்ஹானல்லாஹ், அவங்களாம் என்ன செஞ்சுக்குவாங்களா, இப்படி புரட்டி விடுறாங்க. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அதிசயமா, இது என்னடா ஒரு மேஜிக் மாதிரி இருக்கே, அல்லாஹுவால் எல்லாம் முடியும், அவ்வளவுதான். அந்த ஈமான், அந்த எதுல சந்தேகம் வரவே கூடாது. என்ன செய்யற, அல்லாஹ் புரட்டி விடுறான். அந்த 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 சடலத்துல அந்த அவங்களுடைய உடல்ல எந்த ஒரு இதுவும் ஏற்படாத அளவுக்கு அல்லாஹு தாலா இப்படியான ஏற்பாடுகளை செய்யறான். செஞ்சா இதுக்கு ஒரு காவலுக்கு ஒரு நாய் இருந்துச்சாம்ப்பா. கஹ்ஃப்ல வருது ஒரு நாய், ஏழு பேருக்கு காவலுக்கு ஒரு நாய். அந்த கஹு அந்த குகையுடைய வாசல்ல அப்படியே என்ன செஞ்சிருக்கு, அப்படி படுத்தே இருக்குது. நாய் இருந்தா உள்ள யாராவது போக முடியுமா? கடிச்சு வச்சிரும்ல. ஆனா அந்த நாயும் தூங்கி இருக்கு. அந்த நாய் எந்த ஒரு இதுவுமே இல்லை, அப்படியே இப்படி படுத்து முழிச்சு என்ன செஞ்சிருக்கு, படுத்திருக்கு. ஆனா பாக்குறவங்களுக்கு என்ன இருக்கு, ஓ நாய் இருக்குப்பா மாடி அப்படின்ட்டு ஏதாவது ஒரு பயம். இன்னொன்னு என்ன தெரியுமா, அந்த நாயை மட்டும் அல்லாஹு தாலா அசைக்கவே இல்லை, எந்த இதுவுமே ரொட்டேட் பண்ணல. இன்னொன்னு தெரிஞ்சுக்கிறனும், மனிதனுடைய தோலுக்கும் மிருகத்துடைய தோலுக்கும் வித்தியாசம் உண்டுப்பா. மிருகத்துடைய தோலுல எந்த ஒரு புண்ணு எந்த ஒரு இதுவுமே என்ன செய்யாது, ஏற்படாது. அதனால தான் மனிதன் தோலை எடுத்து செருப்பு செய்யல, பேகு செய்யல. ஆனால் மிருகத்துடைய தோல் எடுத்து செருப்பு செய்யறான், பேகு செய்யறான், என்னென்ன இது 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 இருக்குது. அதனால மிருகத்துடைய தோலுக்கு அவ்வளவு கடினத்தன்மை உண்டு. ரொம்ப நாள் ஆனாலும் அது என்ன செய்யாது, கெட்டு போகாத அளவுக்கு இருக்கும். இப்ப இப்படித்தான் அல்லாஹு தாலா இப்படியான ஏற்பாடுகளை அந்த கஹ்ஃப் குகைவாசிகளுக்கு செஞ்சு வைக்கிறான். இன்னொன்னு, இந்த நாலஞ்சு அதிசயங்களை சொல்லியாச்சு. சரி, மேட்ருக்கு வருவோம். இப்ப நம்ம தூங்கணும்னு சொன்னோம் இல்லையா, இப்ப எப்ப எந்திரிச்சாங்க, அவங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்கிறோம்ல. முன்னூறு வருஷம் கழிச்சு அல்லாஹ் எழுப்புறான். எழுந்தா ஒவ்வொருத்தவங்க மூஞ்சி மூஞ்சி என்ன செஞ்சுக்கிறாங்க, பாத்துக்கிறாங்க. அவங்களுடைய உள்ளத்துல என்ன தோணுச்சு தெரியுமா, காலையில படுத்துட்டு சாயந்தரம் எந்திரிச்சிட்டோம் அப்படிதான் இருந்துச்சு அவங்க உள்ளத்துல. காலையில படுத்துட்டு சாயந்தரம் எந்திரிச்சிட்டோம், பா ரொம்ப பசி. அவங்க அவங்க பேசுற வார்த்தையெல்லாம் குரான்ல அல்ல அந்த சூறாவுல இருக்குது. ரொம்ப பசிக்குது, இந்த கை அவங்க ஜோபுக்குள்ள இருந்து திருகம் எடுக்கிறாங்க, காசு எடுக்கிறாங்க. காசு எடுத்து இத போய் ஊருக்குள்ள போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா சாப்பிடுவோம், உணவுப் பொருள் என்ன செய்ய வாங்கிட்டு வா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட காசை கொடுத்து அனுப்புறாங்க. அந்த காசு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காசு. ஊருக்குள்ள அந்த மனிதர் போனா, ரெண்டு பேர் போறாங்க. மனிதர் போனா ஊரே தலைகீழா மாறிடுச்சு. முந்நூறு வருஷம். இப்ப நூறு ஒரு ஒரு நீங்க யோசிச்சு பாருங்க, சின்ன பிள்ளையில ஒரு இடத்துல நீங்க விளையாண்டுருப்பீங்க.
அது நீங்க இப்ப பெரிய பிள்ளையா ஒரு பத்து வயசு, ஒரு மூணு வயசுல விளையாண்டது, ஒரு பதிமூணு வயசுல அந்த இடத்த போய் பாருங்க, ஈ அது அப்படி இருந்துச்சு இல்ல, இப்படி ஆயிடுச்சு பாரு, இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியப்படுவோம்ல. அது போலத்தான் அவங்க முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தூங்குனவங்க முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் எழுந்து போய் அவங்க ஊருக்குள்ள போய் பார்த்தா எல்லாம் மாறிடுச்சு. அந்த அரசன் ஒரு ஒரு அதிகாரம் பிடிச்ச ஒரு அரசன் இருந்தான்ல, அவெல்லாம் மாறிட்டான். அது பயந்துக்கிட்டுதான் அந்த ரெண்டு பேர் உள்ள போறாங்க. போய் ஒரு கடையில போய் உணவுப் பொருளுக்கு கேட்கறதுக்கு அந்த காசை கொடுத்தா அந்த ஆளு மேலே கீழையும் பாக்குறான். என்னடா இது, இது என்ன புதுசா இருக்குது, இது என்ன இது காசா, இது இப்பெல்லாம் செல்லாதுப்பா, என்ன கொடுக்குற அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஆச்சரியம். போய் இந்த அந்த காசை பார்த்துட்டு இது பல்லாயிரம் வருஷத்துக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காசு மாதிரி இருக்குது, இது உனக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் சூழ்ந்துடுறாங்க. சூழ்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மிச்சம் இருக்க குகைவாசிகள் இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது, ஆஹா நம்ம பல வருஷமா உள்ள தூங்கிட்டு இருந்திருக்கோம் போல, அரசன் மாறிய அரசர் மாறிட்டான். அந்த அரசரை பத்தி விசாரிக்கிறாங்க. அந்த அரசர்லாம் எப்பயோ எங்க மூதாதையர்கள் காலத்துல இருந்தவங்க இப்ப சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஆச்சரியம். சுப்ஹானல்லாஹ், அந்த வரலாறு அப்படி அல்லாஹு தாலா இப்படிதான் முடி முடிக்கிறான். அந்த ஈமான் உள்ள அந்த இளைஞர்களை அல்லாஹு தாலா பாதுகாத்து இப்போ ஊருக்குள்ள வந்தாங்கல்ல, அந்த ஊருக்குள்ள வந்திருக்கும் போது ஆட்சி செய்யக்கூடிய அரசன் நல்ல ஒரு சாலிஹான அரசன், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அல்லாஹு தாலா ஈமான்தாரியான ஒரு அரசனை ஏற்பாடு செஞ்சு அவங்களுடைய இபாதத் அவங்களுடைய ஈமான் குறையாத அளவுக்கு அல்லாஹு தாலா காலங்களை மாற்றி அவங்கள என்ன செஞ்சுட்டான், வந்து விட்டுட்டா ஊருக்குள்ள. சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு அற்புதங்கள் நடந்திருக்குப்பா. இது எதனால தெரியுமா? இந்த விஷயத்துல இது இந்த கஹ்ஃப் சூராவுல உள்ள படிப்பினையை மட்டும் நான் சொல்லியிருந்தேன். முதல்ல ஈமான்ல உறுதியா இருக்கணும். அது எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் இப்ப நம்மவே எடுத்து வச்சுக்கிறோமே, அந்த அரசன் சொல்லப்படிதான் நம்ம அந்த காலத்துல நம்ம வாழ்றோம்னு நினைச்சுக்கோ. ஆஹ் நீ இப்படிதான் இருக்கணும், அப்படின்னாதான் உனக்கு சோறு இருக்கு, அப்படின்னாதான் வீடு இருக்கு, அப்படின்னாதான் இந்த ஊருக்குள்ள இருக்கணும்னு சொன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம் தெரியுமா? சரி உள்ளே நையாங்கிற மாதிரி என்ன செஞ்சிருவோம், அந்த ஊருக்குள்ள எழுந்துருவோம். நம்மளுடைய ஈமான் அவ்வளவுதான். ஆனா அந்த காலத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய ஈமான் அவ்வளவு உறுதியா இருந்திருக்கு. அதனால தான் எனக்கு ஊரு வேண்டாம், நாடு வேண்டாம், அரசனும் வேண்டாம், நாங்க ஒதுக்கு புறமா என்ன செஞ்சுக்கிறோம், நாங்க போய்க்கிறோம்ட்டு அந்த குகைவாசிகளை அல்லாஹு தஆலா தன் பக்கம் இழுத்து கொண்டார். அப்போ ஈமான்ல உறுதியா இருக்கணும். ஈமான்ல உறுதியா இருந்தா அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு காலத்தை கூட மாற்றி அமைப்பான். உங்களுக்கு புரியுதா? நடக்காத விஷயத்தை கூட என்ன செஞ்சிருவான், நடக்க வச்சிருவான். சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹு தஆலா அந்த குகைவாசிகளுக்கு இப்படிதான் உதவி செஞ்சிருக்கான். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிறேன்னு, தூக்கம். இந்த தூக்கம் இல்லாத இல்லாம நம்ம நீங்க யோசிச்சு பாருங்க, நைட்டு ஃபுல்லா வயிறு வலி, வயிறு வலி இருந்தா தூக்கம் வருமா? வராது. பல்லு வலி தூக்கம் வராது, தலைவலி. தூக்கம் என்பது அல்லாஹ் கொடுத்த நிஅமத். அந்த வரலாறுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை, அல்லாஹ் கொடுத்த நிஅமத். அந்த நிஅமத்துக்காக அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி செலுத்தணும். வயசானவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா, தூக்கம் இல்லாம. இவ்வளவு டேப்லெட் எடுத்து வாயில போட்டுக்கிட்டாலும் என்ன செய்யாது, தூக்கம் வராது. ஒரு ஹசரத் சொன்னார் இப்படிதான், அதாவது ஒரு பணக்காரர் இருந்தாராம். அப்போ அந்த ஹசரத்துல வந்து ஹஸ்ரத் எனக்கு தூக்கமே வரல, ஏதாவது துவா கொடுங்களேன் தூக்கம் வர்றதுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த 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 தஸ்பீகை எவ்வளவு முறை ஓதுங்க, இந்த துவாவை ஓதிட்டு படுங்க, தூக்கம் வந்துரும்னு சொன்னாங்களாம். அப்போ பன்னெண்டு மணிக்கு அந்த ஹஸ்ரத்துக்கு கால் வருது. ஹஸ்ரத் நீங்க கொடுத்த தஸ்பீ துவாலாம் ஓதிட்டேன், வேற ஏதாவது சொல்லுங்களேன், தூக்கம் வர்றதுக்கு வேற ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாராம். அந்த மாதிரி எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் சில நேரம் தூக்கம் இல்லாம நிறைய மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா நமக்கு நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்குறா அப்படின்னா அவனுக்கு அதிகமா நன்றி செலுத்தணும். அந்த தூக்கத்தை தான் இந்த குகைவாசிகளுக்கு முந்நூறு வருஷத்துல என்ன செஞ்சுட்டா அல்லாஹ் கொடுத்துட்டான். இன்னொரு முக்கியமான படிப்பினை சொல்லட்டுமா? அல்லாஹு தாலா இப்படித்தான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறான் என்பதை நமக்கு வந்து ஒரு வரலாறு மூலமா நமக்கு காட்டி கொடுக்கிறான். இறந்தவர்களை என்ன செய்யறா அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான். நாம மண்ணோடு மண்ணா மக்கி போன பின்னாடியும் மறுமையில என்ன செய்வான் அல்லாஹ் நம்மள எழுப்புவான், கண்டிப்பா எழுப்புவான். அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா யாருக்காவது? இறந்த பின்னாடி கண்டிப்பா எங்க போவோம்? நாம எங்க போவோம்? மறுமைக்கு போயிருவோம். அது எத்தனாவது உலகம் நமக்கு? ஆ ஃபிஃப்த்து, அஞ்சாவது உலகம் தானே. ஆலமுல் அருவா, அப்புறம் தாயின் கருவறை, துன்யா, ஃபர்சக், மேல ஆலமுல் ஆஹிரா, சரிங்களா? மறுமையுடைய உலகம். ஐந்தாவது உலகத்துக்கு கண்டிப்பா என்ன செஞ்சிருவோம், போயிடுவோம். இப்போ நம்ம மூணாவது உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மண்ணுக்கு கீழே நான்காவது உலகத்துல வாழ போறோம் இன்ஷா அல்லாஹ். அது எத்தனை ஆயிரங்கள் வருடங்களோ தெரியல. அதுக்கப்புறம் மறுமை. சுப்ஹானல்லாஹ். இப்படி அல்லாஹ் தஆலா குகைவாசிகளை கொண்டு இந்த வரலாறை சொல்லி நமக்கு நிறைய படிப்பினைகள் கொடுக்குறான். இன்னொரு விஷயம் பிள்ளைகளா, நீங்கெல்லாம் குர்ஆனுடைய தர்ஜுமாவை எடுத்து வாசிச்சு பாருங்க அல்லாஹ்வுக்காக. இப்போ நாங்க ஒரு ஆலிம் மீட்டிங்க்கு போயிருந்தோம். ஆலிம்களுக்கு டீச்சர்ஸ் மீட்டிங் வைப்பாங்கல்ல, அது மாதிரி ஆலிம்களுடைய மீட்டிங். அதுல அதுல எங்களுக்கு சொன்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, குர்ஆனுடைய தர்ஜுமாவை அட்டை டு அட்டை படிச்சிருக்கணும். யாராவது படிச்சிருக்கீங்களான்னு கேட்டா எந்த ஆலிம்களும் நாங்க கையே தூக்கல. இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே முயற்சி செய்வோம், சரியா? நானும் முயற்சி செய்வோம். அதே போல நீங்களுமே கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யணும், தர்ஜுமாவை குர்ஆன் ஃபுல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் எவ்வளவு ஆயுள் காலத்தை கொடுத்திருக்கானோ அதுல குர்ஆனுடைய அர்த்தங்களை பொருள் உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் வாசிச்சு பாருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான உண்மையான வரலாறுகள் குர்ஆனுக்குள்ள பொதிஞ்சிருக்கு. எத்தனையோ வரலாறுகள், எத்தனையோ உண்மை சம்பவங்களை படிச்சுக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் நம்ம அதிசயமா ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கோம். அதை விட உண்மையா நடந்த குர்ஆனுடைய வரலாறுகள் பல்லாயிரம் வரலாறுகள் குர்ஆனுக்குள்ள இருக்குது. நமக்கு எத்தனை வரலாறுகள் தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். இருபத்தஞ்சு நபிமார்களுடைய வரலாறு நமக்கு தெரியுமா? ஆ சுபஹானல்லாஹ், எத்தனை வரலாறுகள் நம்ம சும்மா பேச்சளவுலதான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோமே தவிர நம்மளா ஓனா உட்கார்ந்து எடுத்து படிச்ச நாளே கிடையாது. தர்ஜுமா எடுத்து படிச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு நாளைக்கு ஒரு பேஜ். தமிழ் தானே, அரபு வாசிக்கிறதா கஷ்டம், தமிழ் வாசிக்கிறது நமக்கு ஈஸி தானே. ம் இன்ஷா அல்லாஹ் படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரியான வரலாறுகள் குர்ஆன்ல இருக்குது. அல்லாஹ் தஆலா இந்த இளைஞர்களுடைய ஈமானை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.